Hi friends, welcome to my channel. நிறைய பேருக்கு பிளவுஸோட அளவு பிளவுஸை வச்சு பின்பக்கம் மார்க்கிங்கே நிறைய பேருக்கு தெரியலங்க, கன்ஃபியூஸாக இருக்குங்க. பிகினர்ஸ் நிறைய பேர் யோசிக்கிற விஷயங்களை இதுல டீட்டெயில்டாக பார்ப்போமா? ஓகே, எப்பயுமே கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு நம்ம விடுற லைனை நான் எப்பயும் போல விட்டுருக்கேன். இது என்னடா எக்ஸ்ட்ராவா ஒரு லைன் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி உத்து பாக்குறீங்களா? அது வந்து வேற ஒண்ணுமே இல்லைங்க. கஸ்டமர் வந்து பேக் சைடு ஒன் இன்ச்சு இறக்க சொன்னாங்க. ஸோ அதை தான் நான் அங்க மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேற எந்த ஒரு மார்க்கிங்கும் கிடையாது. அவங்களோட பின்பக்க அளவுல இருந்து முதுகுல இருந்து கீழே மட்டும் ஒரு இன்ச் எனக்கு இறக்கம் கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் அதை தான் மார்க் பண்ணியிருக்கேன். பிளவுஸை நல்லா அயன் பண்ணி நீட்டா எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எடுத்துக்கிட்ட பிளவுஸை பேக் பார்ட்டை கழுத்து பகுதி இருக்கு தெரியுமா, அந்த கழுத்து பகுதி கரெக்டா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மடிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எங்க முதுகு பகுதி நம்ம நம்ம துணியையுமே ரெண்டு சைடா ஹோல்ட் பண்ணி போட்டிருப்போம், அதாவது மடிச்சு போட்டிருப்போம் ஆஹ் ரெண்டா. அப்போ கரெக்டா மூடிய பக்கம் நம்ம பக்கமும் ஷோல்டர் ரெண்டையும் ஒன்னா வச்சு கழுத்து பகுதி ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு பிடிச்சிட்டு கரெக்டா அந்த அளவு பிளவுஸை நம்ம துணி மேல அப்படியே போடுறோம். நான் எந்த மாதிரி ஃபிட் பண்ணிருக்கேனோ அதே மாதிரி ஃபிட் பண்ணுங்க. நிறைய பேர் கழுத்தோட அகலத்தை இன்னமும் மேல எவ்வளவு அகலம் இருக்குன்னு சொல்லி அந்த வளைவை கரெக்டா மார்க் பண்ணி அதை ஸ்கேல் வச்சு அளந்து மார்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ரொம்ப பண்றோம் அப்படின்னா அது கண்டிப்பா நமக்கு வந்து கரெக்டான கழுத்தோட அளவு கொடுக்காதுங்க. மொத்த பின்பக்க உயரம் எவ்வளோ அப்படின்றத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே முதுகோட சை கீழே எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கழுத்தை இறக்கம் கீழே கொடுத்துருப்போம் இல்லையா பீஸ், முதுகு பீஸு, அந்த பீஸோட நீளத்தையும் எடுத்துக்கோங்க. ரெண்டுல முன் பின்பக்க உயரத்துல இருந்து அந்த கழுத்து எவ்வளோ கழுத்துக்கு கீழே உள்ள அந்த முதுகு பக்கம் உள்ள அந்த பகுதியோட நீளத்தையும் அளந்து மைனஸ் பண்ணீங்கன்னா நம்ம மீதி இருக்கிற பகுதி தான் கழுத்தோட அகல் உயரமா இருக்குங்க. ஸோ கழுத்தோட உயரத்தை இந்த மாதிரி ஒரு முறை அளந்து பாருங்க. இது புரியல அப்படின்னா இந்த டீட்டெயிலா சொல்லணும்னு சொல்லி மறக்காம எனக்கு கமெண்ட்ல டீட்டெயில்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப கழுத்தோட அகலம் எவ்வளோ அகலமா வச்சிருக்காங்க, இந்த அகலம் ஓகேவா அப்படின்னு தெரியல. பட் ஆனா அவங்க அளவு பிளவுஸ் கொடுக்கும் போதே சொன்னாங்க இது கரெக்டா இருக்கும் சிஸ்டர் அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் அப்ப அதே மாதிரி அந்த அளவுலயே மார்க் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் ஃபோர் இன்ச் அதை மூணு மூன்றரை அந்த இன்ச்சுக்குள்ளதான் இருக்கணும். இது அந்த அளவுக்குள்ள இருந்ததுனால நான் அப்படியே இது அவங்க கொடுத்த அந்த கலவை கழுத்தோட அளவு அளவையே அப்படியே வச்சுக்கிட்டேன். கழுத்தோட அளவு மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் மேல மேல் பக்கம் உயரம் நான் ஏன் ஒரு இன்ச் மேல ஏத்தி போட்டிருக்கேன்றதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். அவங்க ஒரு இன்ச் உயரம் கேட்டதுனால கீழ இருந்து மேல பிளவுஸ் அந்த ஒரு இன்ச்சுக்கு மேல ஏத்தி போட்டு நான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. பின்பக்க உயரத்தை கரெக்டா அந்த கோட்ல வச்சிருந்து மேல வந்து ஷோல்டர் கிட்ட நம்ம ஒரு லைன் டிரா பண்ணுங்க. அதுக்கப்புறம் மூணு அந்த இடத்துலயே மூணு இது குறிக்க போறீங்க. ஒன்னு கழுத்தோட கரெக்டா கட் பண்ற அளவு, இன்னொன்னு பின்பக்க உயரத்தோட மார்க்கிங்கு, மூணாவது கையும் ஆம்கோலும் சேர்ற அந்த ஜாயினிங்ல ஒரு அளவு, அதாவது மொத்த ஷோல்டரோட லென்த்து. இந்த மூணு அளவும் நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ண போறோம். நெக்ஸ்ட் கழுத்தோட இறக்க மார்க் பண்ணிட்டோம். இந்த கழுத்தோட எகரம் இறக்க மார்க் பண்ண இடத்துல இருந்து அந்த பிளவுஸ் வந்து நகலாம கரெக்டா பிடிச்சிட்டு ஆம்கோல் கிட்ட ஒரு பிளஸ் மார்க் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க அழகா இந்த மார்க்கிங் கொடுத்தீங்க அப்படின்னா பேக் பார்ட்ல எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராதுங்க. நீங்க அவங்க கொடுத்த அளவு பிளவுஸோட கரெக்டா ஃபிட்டிங்கா நீங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? இப்ப நம்ம குறிச்சது எல்லாமே வந்து பிளவுஸோட கரெக்டான அளவுகள். இப்ப நம்ம வந்து தையலுக்கான அளவுகள் தான் நான் எக்ஸ்ட்ராவா நான் கால் இன்ச்சு கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். கால் இன்ச்சு கால் இன்ச் மட்டும் விட மாட்டேன், மேக்ஸிமம் நான் அரை இன்ச்சு விடுவேன். எக்ஸ்ட்ராவா துணி விட்டு நம்ம வெட்டுறதுனால நம்ம பின்னாடி நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேணும்னா நம்ம பிரிச்சுக்கலாம், வேணாட்டினா நம்ம கொஞ்சம் உள்ளடக்கி கட் பண்ணி தச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால என்னைக்குமே கிளாத் எக்ஸ்ட்ராவா விடுறதுனால நமக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. ஸோ நம்ம மார்க் பண்ண எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்கேல் வச்சு நீட்டா பாக்ஸ் போட்டாச்சு. இப்ப பின்பக்கம் மார்க்கிங் பாருங்க எவ்வளவு நீட்டா வந்திருக்கு. நெக்ஸ்ட் கழுத்தோட அளவை நல்லா வளைவு கொடுத்து கழுத்து அக அழகா வரைஞ்சாச்சுங்க. ஆஹ் கையில வரைய முடியுன்றவங்க கையில வரைங்க, வே இல்லை என்னால கையில வரைய முடியாது சிஸ்டர், அந்த கேர்வ் எனக்கு வராது அப்படின்றவங்க கண்டிப்பா அந்த ஆர்ம்ஸ் அது என்ன அந்த கேர்வ் ஸ்கேல் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மேக்சிமம் அந்த ஆம்கோல் வளைவு வரைகிறதுக்கே அந்த ஸ்கேல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லா இன்ச்சஸுமே கரெக்டாக தான் இருக்கான்னு சொல்லி எப்பயுமே அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு மார்க் பண்ணி பார்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் நம்ம ஆம்கோல் வளைவு போடுறதுக்கு அந்த பாக்ஸோட ஃபுல் லென்த் அளந்து அதுல பாதியா மடிச்சு அந்த பாதி லென்த்ல லைட்டா ஒரு பாக்ஸ் போட்டு ஒரு கோடு வச்சிருக்கேன். இதுதான் ஆம்கோல் ஸ்கேலு. அந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வந்து அந்த லைனை வந்து ட்ராப் பண்றேன். ஓகேங்களா? கரெக்டா அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துக்கும் கீழே அந்த கோடையும் தொடணும். கோடு வந்து கீழே இருக்கிற அந்த கோடை எந்த இடத்துலனாலும் தொடலாம். ஆஹ் இந்த ஸ்கேல் பாருங்க. அந்த ஆம்கோல் ஸ்கேல் தான் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அது லைட் வெயிட்டா இருக்கிறதுனால என் குழந்தைங்க கிட்ட அது இருக்கவே மாட்டேங்குதுங்க. இதோட ஒரு மூணு ஸ்கேல் கிட்டையாவது வாங்கியாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா உடையாத மாதிரி கொஞ்சம் கனமான ஸ்கேலா வாங்குவோமேன்னு சொல்லி இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். பட் ஆனா அதுல கர்வ் நல்லா ரொம்ப வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு, இதுல வளையாம லைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. பட் இது கரெக்டா வருமா அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. ஆனா இதை போட்ட மாதிரியே தான் அதையும் நான் வச்சு போட்டேன். பட் அதே லைன் மேலேயே தான் வந்துச்சு. ஒரு ஜஸ்ட் ஒரு மைல்டான டிஃப்ரென்ஸ் மட்டும்தாங்க இருந்துச்சு அந்த ஸ்கேல் வச்சு போட்டப்பையும். பாருங்களேன், அதே இடத்துல வச்சு காட்டுறேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம யூஸ் பண்ணலாம், இந்த இந்த ஸ்கேலையும் யூஸ் பண்ணலாம். எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கஸ்டமர்கிட்டையும் ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் கொடுத்துட்டேன். அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் சொல்லலை. பாருங்க, இந்த ஸ்கேல் உடஞ்ச ஸ்கேல தான் நான் ஆல்ரெடி வந்து செல்லோடேப் போட்டு ஒட்டி வேற நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க இவ்வளோ நாளும். இது நல்லா வந்து கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கு, அந்த எல்சி ஸ்கேல் மாதிரியே இது கொஞ்சம் நல்லா இருக்கு. பட் ஆன்லைன்லலாம் வாங்கலைங்க, நான் ஸ்ட்ரைட்டா வந்து ஷாப் போய் தான் வாங்கினேன். ஆன்லைன்ல நம்ம ஆர்டர் போட்டு அது பத்து நாள் கழிச்சு வருது, அது வரைக்கும் நமக்கு பொறுமை இல்லைங்க. ஸோ நான் வந்து பக்கத்துல உள்ள ஷாப்ல வாங்கியாச்சு. நம்மளும் நம்மளோட வேலைக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம உடனடியா வாங்கிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைப்பேன்.
இல்லை பொறுமையாக வரக்கூடிய ப்ராடக்ட் அப்படின்னா நம்ம நான் ஆன்லைனில் நம்ம வாங்குறதுல தப்பே இல்லைங்க. இது நான் அந்த ஷாப் போனப்ப நான் லேஸ் இதெல்லாம் வாங்க போனப்ப இது இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருந்துச்சு. ஸோ நம்ம இதை வாங்கிட்டு வந்துருவோம், இதாவது நம்ம குழந்தைங்க கிட்ட எவ்வளோ நாள் தப்பிக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நானும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவ்வளோதாங்க பேக் பார்ட் கட்டிங். இவ்வளோ ஈஸியான கட்டிங்கை நம்ம ரொம்ப குழப்பிக்கவே வேண்டாம். அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை விட சூப்பரான டெய்லர் யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். பேக் பார்ட்டை சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரியே இந்த பேக் பார்ட்டை வச்சு தாங்க நம்ம ஒவ்வொரு பகுதியையுமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணணும். ஸோ பேக் பார்ட்டை நீட்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாத்தையுமே சூப்பராக எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.